வணக்கம், tamilnilam சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிறது கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் தார் ரோட் பேஸ்லேயே அமைஞ்ச அருமையான செம்மண் நிலம் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த அருமையான இடத்தை பற்றி முழு தகவலை பார்க்குறதுக்கு முன்னாடி இதே மாதிரி நிலம் சம்மந்தமான அனைத்து வீடியோக்களுக்கும் நம்ம tamilnilam சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் வர நிலம் சம்மந்தமான வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த இடத்தோட முழு தகவலை தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோ ஸ்கிப் செய்யாமல் முழுமையாக பாருங்கள். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த விவசாய நிலம் மொத்தம் 3 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த பகுதியை சுற்றி நல்ல தண்ணீர் வசதி உள்ள பகுதியாக அமைஞ்சிருக்குங்க. இந்த விவசாய நிலம் பார்த்தீங்கன்னா 250 அடி தார் ரோட் பேஸ்லேயே அமைஞ்சிருக்குங்க. இந்த இடம் அருமையான செம்மண் நிலங்க. ஸோ எல்லா வகையான பயிர்களும் நீங்கள் பயிரிடலாம். நல்ல தண்ணீர் வசதியும் இருக்குது, செம்மண்ணாகவும் இருக்குது, பஞ்சாயத்து ரோட் பேஸ்லேயும் அமைஞ்சிருக்கு. ஸோ ரொம்ப அருமையான விவசாய நிலம் இது. இந்த விவசாய நிலத்துக்கு தனி கிணறு EB சர்வீஸோடு அமைஞ்சிருக்குங்க. இந்த 3 ஏக்கர் விவசாய நிலத்தை சுற்றி ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டிருக்காங்க. ஸோ அத்து பிரச்சனை இல்லை, நல்லா பாதுகாப்பாக இருக்க ஒரு அருமையான இடம். இந்த அருமையான விவசாய நிலம் பார்த்திங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் துருகத்துக்கு அருகில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த இடத்தோட விலை மற்றும் மேலும் விவரங்கள் பற்றி தெரிஞ்சுக்க டிஸ்கிரிப்ஷனை பாருங்கள். இந்த இடத்த நேரில் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோவில் இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த இடம் நேரில் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த இடத்தோட ஓனர்கிட்டயே நீங்கள் நேரில் பேசலாம். இதே மாதிரி உங்களோட வீடு, நிலம், மனை போன்ற இடங்களை நம்ம சேனல் மூலியமாக விற்பனை செய்யணும்னு விரும்புனீங்கன்னா வீடியோவில் இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்கள் இடத்துக்கே வந்து நம்ம சேனல் மூலம் உங்கள் இடத்தை விளம்பரப்படுத்தி விற்பனையும் செய்து தரோம். மீண்டும் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.